சின்ன சின்ன பாப்பா, சின்ன சின்ன பாப்பா, சிரித்து பேசும் பாப்பா, சிரித்து பேசும் பாப்பா, வண்ண வண்ண பாப்பா, வண்ண வண்ண பாப்பா, வணக்கம் சொல்லு பாப்பா, வணக்கம் சொல்லு பாப்பா, செல்ல செல்ல பாப்பா, செல்ல செல்ல பாப்பா, சேட்டை செய்யும் பாப்பா, சேட்டை செய்யும் பாப்பா, முத்து முத்து பாப்பா, முத்து முத்து பாப்பா, முதல் வணக்கம் பாப்பா, முதல் வணக்கம் பாப்பா, இனிய இனிய பாப்பா, இனிய இனிய பாப்பா, இறைவனை வணங்கு பாப்பா, இறைவனை வணங்கு பாப்பா, எல்லாம் கிடைக்கும் பாப்பா, எல்லாம் கிடைக்கும் பாப்பா, ஏற்றமாய் வாழு பாப்பா, ஏற்றமாய் வாழு பாப்பா.